வணக்கம். இன்னைக்கு நாம கும்பராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாதசனியோட காலத்தில் இருக்கிறீங்க. சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ராகு உங்க ராசி மேலேயே, அதாவது ஜென்மம்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறாரு. மூணாம் இடம் ஒன்றும் இல்லை, நாலாம் இடத்துல சுக்கிரன், அதாவது நாலாம் இடம் மற்றும் உங்கள் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் நாலாம் இடத்துல வளர்த்துருக்கிறாரு. அஞ்சாம் இடத்துல குருவும் சூரியனும் சேர்ந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஆறாம் இடத்துல புதன் உட்கார்ந்துருக்கிறாரு. உங்களுடைய ஏழாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்துருக்கிறாங்க. எட்டாம் இடத்துல யாரும் இல்லை, ஒன்பதாம் இடத்துல யாரும் இல்லை, பத்துல யாரும் இல்லை, பதினொன்னுல யாரும் இல்லை, பன்னெண்டுல யாரும் இல்லை. ஸோ இதுதான் இந்த மாதம் உங்களோட ஜாதக கட்டத்தோட அமைப்பு. இது இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களாக கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சார பலன்கிறது உங்களுக்கு தசா புக்தி நல்லா இருந்துச்சுன்னா கோசாரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். தசா புக்தி நல்லா இல்லை அப்படின்னா உங்களுக்கு கோச்சாரம் வச்சு செய்யும். இதுதான் நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டியது. பட் கோச்சாரம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உபயோகமாக இருக்கும். பட் இது உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக பாதிக்கும் அப்படிங்கிற எண்ண தோட்டத்தோட இதை பார்க்க ஆரம்பிங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ராகு ஜென்மத்தில் உட்காந்துருக்காரு. ஜென்மம்னா என்னங்க? உங்களோட தலை, அதாவது நீங்கள் உங்களோட எண்ணம், செயல், சிந்தனை, இந்த இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கும் போது பிரம்மாண்டமான திங்கிங்கை கொடுப்பாரு, தேவையில்லாத கன்ஃபியூஷனை கொடுப்பாரு. இதை அப்படி பண்ணிடலாம், அதை அப்படி பண்ணிடலாம், இப்படி பரட்டி போட்டுடலாம், இங்கேருந்து இப்படி வந்துடுவோம், இதை இப்படி உடச்செறிஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரியான எண்ண ஓட்டத்தெல்லாம் கொடுப்பாரே ஒழிய, பட் எதுவுமே நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்காது. அப்படியே அந்த கற்பனையில் வந்து கோட்டை கற்பனை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு எண்ணமும் எண்ண குழப்பமும் தேவையில்லாத மன சஞ்சலத்தையும் தான் ராகு உங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டு இருப்பாரு. ரெண்டாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்காரு. ரெண்டாம் இடம் அப்படின்னா எதை சொல்லுவோம்னா உங்களோட வருமானம், உங்களோட குடும்பம், அப்புறம் உங்களுடைய வாக்கு. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைங்க. இப்போ யாருக்காவது நான் இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன் அப்படின்னு அந்த இது கொடுப்பீங்க இல்லையா, அந்த இடத்த சனி உட்கார்ந்துருக்காரு. உங்களோட வருமானத்துல சனி உட்காந்துருக்காரு. உங்களோட குடும்பம் இந்த இடத்துல சனி உட்காந்து இப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா, குடு சனி எங்கே உட்காந்துருக்காரோ அந்த இடத்த பிரச்சனை பண்ணுவார். ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கும் போது கண்டிப்பாக குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். தேவையில்லாத வார்த்தைங்க இருக்கும். வார்த்தைங்க வந்து தேவையில்லாத யூஸ் பண்ணி வெட்டி சண்டை, வீராப்புக்கான சண்டை, அன்வான்டான வேர்ட்ஸை யூஸ் பண்ணுறது, அடுத்தவங்களை வந்து மட்டம் தட்டி பேசுறது, கேவலப்படுத்தி பேசுறது, சந்தேக குணத்தோட அடுத்தவங்களை பேசுறது. அதான் மனசளவில் இப்போ ராகு உங்களுக்கு ஜென்மத்தில் உட்காந்துருக்கும் போது சந்தேக எண்ணம் இருக்கும். இப்போ கணவனாக இருந்தால் மனைவி மேலையும், மனைவியாக இருந்தால் கணவன் மேலையும், நண்பர்கள் மேலையும், கூட இருக்கிறவங்க யார் மேலேயாவது உங்களுக்கு ஒரு சந்தேக எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் அதை வெளியில காட்டாமல் இருப்பீங்க. இப்போ சனி ரெண்டாம் இடத்துல உட்காந்தும்போது தேவையில்லாத வார்த்தைகளால் அவங்கள இதை வச்சுக்கிட்டு வேற மாதிரி பேசுறதுக்கான விஷயங்கள்லாம் வரும். நீங்கள் இவரா இந்த மாதிரியெல்லாம் பேசினாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. வருமானம் கண்டிப்பாக எவ்வளோ நூறு ரூபாய் வந்தாலும் நூற்றம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு செலவு வந்துகிட்டு இருக்கும். அதனால எப்பயுமே வருமான தேவை உங்களுக்கு சனி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஆனால் நாலாம் இடத்துல சுக்கிரன் வளர்த்துருக்காரு. சுக்கிரன் யார்? உங்களுக்கு நாலு ஒன்பதாம் இடம். நாலாம் இடம்ங்கிறது வண்டி, வீடு, வாகனம், சுகம், அம்மா சம்மந்தப்பட்ட விஷயம். ஒன்பதாம் இடம்ங்கிறது அப்பா சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ நாலுல சுக்கிரன் பவர்ஃபுல்லாக இருக்காரு. அப்போ என்ன பண்ணுவாருன்னா, சுக்கிரன்னா யாருங்க? கலை, அதாவது ஒரு இடத்த வந்து ஆடம்பரமாக பண்ணுறது, பர்ஃப்யூமு, நகை, அந்த அந்த ஜிகினா வேலையெல்லாம் பண்ணுறது, இதெல்லாம் சுக்கிரன் இல்லைங்களா? நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால இந்த வீடை ரெனோவேட் பண்ணுறது, வீடு இன்டீரியர் ரெடி பண்ண ட்ரை பண்ணுறது, கார் இன்டீரியரை மாற்றுறது, காரை சர்வீஸ் கொடுக்கறது, காரை பெயிண்டிங் கொடுக்கறது, புது கார் மாற்றுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ண வைப்பார். அதே மாதிரி சுக்கிரன் ஆடம்பர பொருளுக்காக இது வந்து நகை வாங்குறது, இந்த டிஜிட்டல் மொபைல்ஸு, டேப்லெட் மாற்றுறது, மொபைல் மாற்றுறது, லேப்டாப் மாற்றுறது, டிஜிட்டல் மொபைல் மாற்றுறது, வீட்டில் டிவி மாற்றுறது, இந்த மாதிரியான ஆடம்பர விளம்பரப்படுத்தக்கூடிய பொருட்கள், அதாவது உங்களுக்கு அதாவது உங்களை கவர்ந்து இருக்கிற மாதிரியான பொருட்கள், நகைகள் வாங்கிக்கிறது, வைர நகைகள் வாங்குறது, தங்க நகைகள் வாங்குறது, இந்த மாதிரியான செலவுகள் எல்லாம் உங்களுக்கு சுக்கிரன் பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அம்மாவுக்கு கொஞ்சம் செலவு பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. இதெல்லாம் என்னன்னா சனி மூணாம் பார்வை அந்த இடத்த பார்த்துறாரு இல்லைங்களா? கண்டிப்பாக இது சம்மந்தப்பட்ட செலவுக்கு உங்களுக்கு வச்சே தீருவார். அதாவது வாகனம் சம்மந்தப்பட்ட செலவு, வீடு சம்மந்தப்பட்ட செலவு, இல்லைன்னா அம்மா சம்மந்தப்பட்ட செலவு, இல்லைன்னா உங்கள் சுகம் சம்மந்தப்பட்ட செலவு, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு செலவு சனி மூணாம் பார்வையை பார்க்கறதுனால, அதுவும் இந்த ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் சனியோட பார்வை இருக்கு. பன்னெண்டாம் தேதிக்கு மேலே சனி வக்கரம் மாறாருங்க. ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான செலவுகள்லாம் வர வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. அஞ்சாம் இடத்துல குருவும் சூரியனும் சேர்ந்திருக்காங்க. சூரியன் உங்களோட ஏழாம் அதிபதிங்க. அஞ்சாம் இடம்ங்கிறது உங்களோட மனசு, காதல், குலதெய்வம், குழந்தை பிறப்பதற்கான இடம். இந்த இடத்துல வந்து குரு போய் உட்கார்ந்துருக்கிறாருங்க. ரெண்டு பதினொன்று குரு அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. ஏன்னா அந்த இடத்த அதிபதியான புதனும் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவான்ங்கிற மாதிரியில உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்காரு, சூரியனும் அங்கே ஏறி இருக்காரு இல்லைங்களா? ஸோ சூரியனும் குருவும் சேரும்போது சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் உங்களுக்கு வேலை பார்க்கும். குரு வந்து குழந்தைக்காரனுக்கான அதிபதியும் கூடங்க. அதனால இந்த மாதம் கண்டிப்பாக சூரியன் பதினாறாம் தேதி மாறுறதுக்குள்ள குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் உண்டுங்க. அதுக்கான முயற்சி நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட்டோட ஒரு குழந்தை செல்வம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. அதே மாதிரி உங்களோட ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்காங்க. ஏழாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா உங்களோட கலத்தரஸ்தானம். அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், நண்பர்கள், பார்ட்னர்ஸ், இதை பற்றி சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கிறாங்க. ஸோ நார்மலாக செவ்வாயும் கேதுவும் சேர்றது நல்லது இல்லைங்க. ஸோ ஏழாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேரும்போது என்ன ஆகும்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அன்வான்டான டாப்பிக்கில் பிரச்சனை வரும், சந்தேகம் வரும், தேவையில்லாமல் கம்யூனிகேஷனில் எரர் வரும், ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக் வரும். கண்டிப்பாக ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து போய் ஆகணும். மெயினாக கும்பராசிக்காரர்கள் அந்த ரெண்டில் சனியும் உட்காந்துருக்கிறதுனால வார்த்தைகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். இல்லைன்னா டிவோர்ஸ் வரைக்கும் இழுத்து கொண்டு போய் விடுறதுக்கு, கணவன் மனைவிக்குள்ள வெட்டுக்குத்து தகராறு வரைக்கும் இழுத்து கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ரெண்டாவது, உங்களுக்கு இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி வந்து சனி வந்து வக்கரம் அடையிறது ஒரு பெரிய விசேஷங்க. அதனால உங்களுக்கு வருமான தடை நீங்கும், பேச்சு கொஞ்சம் ஒழுங்காகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். ஆனால் செவ்வாய் ஏழாம் இடத்துல கேதுவோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் செவ்வாய் பெயர்ச்சி, அதாவது இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் மாறுறாருங்க. அது வரைக்கும் கொஞ்சம் வார்த்தைகள்லையும் உங்களோட செயல்லையும் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையை வந்து கோர்ட்டுக்கு போகிற வரைக்கும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அதே மாதிரி எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறது ஒரு பெரிய விசேஷங்க. அதாவது புதன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு ஏதாவது ஒரு சேஞ்சு, திடீர்னு ஒரு ஃப்ளக்ஸ் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால தந்தையார் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறது நல்லதுன்னு சொன்னாலும் கூட கேதுவோட சேர்ந்துருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு குருவும் சூரியனும் சேர்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு கௌரவம், பதவி, அந்தஸ்து, ஸ்டேட்டஸ், போகிற இடத்துல மரியாதை இதெல்லாம் கிடைச்சாலும் உங்களுக்கு பத்தாம் அதிபதி போய் கேதுவோட போய் உட்காந்துருக்கனால வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஒழுங்கா வேலை பார்க்காம இருக்கிறது, ப்ரமோஷன்ஸ், அதே மாதிரி உங்களோட வேலையில் இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன்ஸ், நீங்கள் எவ்வளோ தான் போராடி வேலை பார்த்தீங்கனாலும் அதுக்கான ரெகக்னிஷன் கிடைக்காம இருக்கிறது, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களோட பதினோராம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். ஸோ யாராவது வந்து ப்ரமோஷனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, யாராவது வந்து ஒரு ஜெயிக்கணும், ஒரு கேஸை ஜெயிக்கணுங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களோட தசா புக்தி நல்லா இருக்கிற பட்சத்தில் குரு நல்லா ஒர்க் பண்ணுவார். ஏன்னா பதினோராம் இடத்துக்கு குரு பார்க்குறாரு. மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ப்ராஃபிட் உண்டுங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறதுனால குடும்பத்துக்காக வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் விரயம் பண்ணியே தீரணுங்க சொல்லுங்க. அதுவும் ஜூலை பன்னெண்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு இது எல்லாமே இருக்கும். ஜூலை பன்னெண்டாம் தேதிக்கு மேலே சனி வக்கரம் அடையிறதுனால உங்களுக்கு எல்லாமே ரிவர்ஸ் ஆகும், எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக மாறும். ஒரு பெரிய மூச்சு விடுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். வருமான தடை நீங்கும். குடும்பத்தில் வந்து ஓரளவு ஸ்மூத்தான ஃப்ளோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வருமான விரைய வெட்டி செலவுகள் எல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்களுக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் வந்து வலுத்திருக்கிறதுனால படிப்பு நல்லா இருக்கும். நல்லா வந்து படிப்பீங்க, கவனம் எடுத்து படிப்பீங்க. குருவும் சூரியனும் சேர்ந்திருக்கிறதுனாலேயே உங்களுக்கு படிப்பு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ ஏதாவது நீங்கள் நல்ல இது எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா இந்த டைம் வந்து ஒரு நல்ல சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டிங்க. ஏதாவது லாங்குவேஜஸ்லாம் ஈஸியாக கற்றுக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து உண்டு. அதே மாதிரி செவ்வாயும் கேதுவும் சேர்ந்துருக்கிறதுனால கண்டிப்பாக ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களோட எட்டாம் இடத்தை சனி ரெண்டாம் இடத்துல வந்து பார்க்கறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வார்த்தைகளால் தேவையில்லாத வம்பு வழக்குகள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதும் விசேஷம் அப்படின்னாலும் சனி அந்த இடத்த எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வண்டி வாகனம்லாம் ஓட்டுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க, அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இரவு நேரத்தில் அதுவும் டேர்னிங்கில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த கும்பராசிக்காரர்கள் வண்டி ஓட்டணும். ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டவே ஓட்டாதுங்க. இரவு நேர பயணத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துடுங்க. அதே மாதிரி சனிக்கிழமை முடிஞ்ச வரைக்கும் நான்வெஜ் எடுக்காதீங்க. யூனிஃபார்ம்டு சர்வீஸில் இருக்கக்கூடிய பர்சன்ஸுக்கு நீங்கள் சனிக்கிழமை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட தாகம் தணிக்கிற மாதிரியான லிக்விட் பேஸ்டு ஏதாவது ட்ரிங்க்ஸ், ஏதாவது ஒரு லெமன் ஜூஸ் போட்டு கொடுக்கறது, உங்களால் முடிஞ்ச இல்லைன்னா டீ காஃபி வாங்கி கொடுக்கறது, இல்லை ஒரு தயிர் சாதம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஹெல்ப்பெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சனியோட தாக்கம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு, எட்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, உங்களோட நாலாம் இடத்தையும் பார்க்குறாருங்க. நாலாம் இடம்ங்கிறது வண்டி, வீடு, வாகனத்தை சனி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தை சனி கேர்ஃபுல்லாக ரெண்டாம் இடத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால இருக்க வேண்டிய விஷயங்க. அதே மாதிரி உங்கள் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால லாபத்தை குறைப்பார். கூட பிறந்த மூத்த சகோதர சகோதரிகளோட பிரச்சனைகள் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு எள்ளு விளக்கு போட்டுக்கிட்டு வாங்க. காகத்துக்கு எள்ளு சாதம் காலையில் சூரியனை பார்த்துட்டு நீங்கள் வைக்க பழகிட்டீங்கன்னா இந்த ஏழரை சனியை கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கள் தவிர்த்துக்கிட்டே போகலாம். கண்டிப்பாக அந்த ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே நீங்கள் எக்கச்சக்கமான சேஞ்சஸ் எல்லாம் ப்ரீத் பண்ணுற மாதிரி நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுக்கு தசா புக்திகள் நல்லா இருந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்தாரோ தசையோ புக்தியோ நடக்காமல் இருந்துச்சுன்னா இந்த சனி வக்கரம் அடையிறது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த மாதம் வேற ஒரு இதோட நம்ம நன்றி, வணக்கம்.